கதவைத்தரவு சுந்தரத்தியம்பி இந்த பள்ளிக்கூடமே உங்க அப்பாவது நியாயமா பார்த்தா நீ வந்து ஆரம்பிச்சிருக்கணும் நீங்க கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா

நீங்களே உங்க விடைத்தாள்களை திருத்த போறீங்க அதாவது ஒவ்வொருத்தர் எழுதுற விடைத்தாள்களையும் அடுத்த கொடுத்து திருத்த போறீங்க இதனால விடைத்தாள்களை திருத்துற பயிற்சி ஏற்படும் எழுதுங்க பேப்ப மாத்தி திருத்தி மார்க் போடுங்க குடுங்க, கொடுங்க கொடுங்க வெங்கடேசன் ஏழு மார்க் கொஞ்சம் முயற்சி பண்ணியிருந்தா கூட மூணு மார்க் வாங்கியிருக்கலாம்ல உக்கார் தேவகி பத்து மார்க் நீ குறைச்சி மார்க் வாங்கியிருந்தா தான் ஆச்சரியம் செல்வி மூணு மார்க் அதே மா தமிழ்ல மட்டும் குறைச்சி மார்க் வாங்குற தினமும் வீட்டுக்கு ஒரு மணி நேரம் டியூஷனுக்கு வா உக்கார் முருகன் ஒன்பதரை மார்க் சார் ஒன்னு மார்க் தான்ப்பா நானும் பத்து மார்க் வாங்குறவன் ஒன்பதரை வாங்கியிருக்கேன் என்னாச்சு

சரி அத திருத்தி இருக்க ஒரு ஆச்சரியகுரிய கணமே இப்ப கோபப்படாதே وکړئ ஹ்ம் आर्मी கிளமா நீங்க எல்லாம் புதுசா டான்ஸ் கேட்க வந்துறீங்க இவங்க ஆடுவாங்க நீங்க பாத்துங்க சார் இது என்ன கட்ட சார் அப்பள கட்ட அப்படியே சார் தந்தன கட்டம்மா அது நீங்கதானே சார் நான் தான் கரத்துது ஐயோ கம்பியை ந வெச்சிருவா बोलற கே கொஞ்சம் சும்மா இருக்கியா தி தை தி தை தி தை தீ தி தை தோழர்களே நாம வடிக்கிற வியர்வையும் சிந்திர தண்ணீர் தான் இனிப்பான சக்கரையா மாறி இந்த ஆலையை விட்டே வெளியே போகுது ஆனா நமக்கு தேவையான அடிப்படை உரிமைகள் எதுவும் வழங்கப்படல வசதிகள் எதுவும் செஞ்சு கொடுக்கப்படல இந்த ஃபேக்டரியில இருக்க மிஷினை கூட நம்ம முதலாளி ரொம்ப அக்கறையா பராமரிக்கிறாரு ஆனா மனுஷங்களாக உங்களை துணுவ விட கேவலமா நடத்துறாரு இந்த நிலைமை மாறணுமா வேண்டாமா சொல்லுங்க அதெல்லாம் செய்யறாங்க அதுக்காக நாம என்ன செய்ய முடியும் நீங்க மனசு வச்சா நிச்சயமா முடியும் நம்ம உரிமைகளை தட்டி கேட்க நமக்கு அவசியம் ஒரு சங்கம் தேவை இப்ப சங்கம் வைக்க சொல்லுவீங்க நாளைக்கு ஸ்ட்ரைக் பண்ண சொல்லுவீங்க முதலாளி மில்ல எடுத்து முடிடுவாரு இப்ப கிடைக்கிற கால்வை கிடைக்காம கிடைக்கா போயிடும் அப்புறம் எங்க பிள்ள விட்டு நிலைமை என்ன ஆகுறது

இந்த ஆண்டு நம்ம பள்ளிக்கூடத்தோட வெள்ளி விழா ஆண்டு இந்த ஆண்டு விழாவை ரொம்ப சிறப்பா கொண்டாடணும் நான் முடிவு பண்ணிருக்கிறேன் அதுல என்னென்ன செய்யலாம் எப்படி எல்லாம் செய்யலாம்னு நீங்க யோசனை சொல்லுங்க புதுசா ஏதாவது பண்ணணுங்க இது பாருங்க ஆளுக்கு ஒரு பொறுப்பு எடுத்துக்கிட்டு சிறப்பா செய்யணும் ஆ டான்ஸ் மாஸ்டர்ங்கிற முறையில் கலை நிகழ்ச்சிக்கு நான் பொறுப்பு எடுத்துக்கிறேன் உலகத்தில் உள்ள டான்சர் எல்லாம் கூட்டு வந்து ஏப்பா உனக்கு உள்ளூர் டான்ஸே ஒழுங்கா வரல ஏன் சிரிக்கிறீங்க உங்களுக்கு டான்ஸ் தெரியுமா எல்லாரும் சிரிச்சாங்க நானே சிரிச்சு சும்மா இருங்க கலை நிகழ்ச்சி நடத்துற பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன் சரி நம்ம வெள்ளி விழா நிகழ்ச்சிக்கு கல்வி அமைச்சர் தலமதாங்கறதா தாங்கிறதா சம்மதம் கொடுத்திருக்காரு அத பத்தி ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேசணும் நம்ம பள்ளிக்கூடத்தை சுத்தி ஒரு ஐநூறு ஏக்கர் நலம் புறம்போக்கு நலம் தரிசா கிடக்கு அத ஆளுக்கு கொஞ்சம் பிரிச்சுக்கலாமே பேசாம இருந்து சொல்லியிருக்கிறேன் அந்த ஐநூறு ஏக்கர் நிலத்தை நம்ம பள்ளிக்கூடத்துக்கு கல்வி அமைச்சர் மூலமா நன்கொடையா வாங்கணும் அதுக்கு நம்ம சுந்தர வாத்தியார் தான் உதவி பண்ணணும் அன்பு மரியாதை எல்லாருக்கு அதனால நீங்க எல்லாம் அவர்கிட்ட சொல்லி அந்த நிலத்தை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணணும் கேட்டுக்கிறேன் அந்த நிலத்தை நன்கொடையா வாங்கணும் பள்ளிக்கூடத்தை விஸ்தரிக்கத்தான் ஏற்கனவே நம்ம பள்ளிக்கூடத்துக்கு சொந்தமா இருக்கிற நிலத்துல நாலு காலேஜ் கட்டலாம் இந்த நிலம் நமக்கு தேவையில்லை பள்ளிக்கூடத்துக்கு தேவையில்லாம இருக்கலாம் ஆனா நமக்கு தேவையாச்சே நீர் உயர நெல்லு உயரும் நெல்லு உயர நாம உயரம் நாம உயர நாடு உயரும் நாம நல்லா இருந்தா தானே நாடு நல்லா இருக்கும் நிலத்தை வாங்கினதுக்கு அப்புறம் ஆளுக்கு பத்து பத்து ஏக்கர் பிரிச்சுக்குவோம் நீங்க பதினஞ்சு ஏக்கர் ஏன்னா கல்வி அமைச்சர் உங்களுக்கு பழைய மாணவராச்சே இதுக்கு நான் சம்மதிக்க முடிய முடியாது நிச்சயமா முடியாது நீ தானே கேட்க சொன்னி சோடாக்குட்டி கலை நிகழ்ச்சி நடத்துற பொறுப்பை நான் ஏத்துக்கிட்டேன் நிகழ்ச்சி நல்லா இருக்கணும் இசை நாட்டிய நிகழ்ச்சி நடத்தலான்னு இருக்கேன் எதை நடத்தலாம்

அந்த மாதிரி இந்த பொண்ணுக்கு ஆயிடக்கூடாதுன்னு பொம்பளை டீச்சர் தான் திட்டா சொல்லிட்டாங்க அப்படியா ஆமா ஆமா அந்த டான்ஸ் கத்துக்க போற பொண்ணு எப்படி இருக்கும் அதையானே கேக்குறிய தலைதலன்னு தக்காளி பழ மாதிரி இருக்கும் அப்படியா நீ போ அவசியம் பாத்துருங்க தலைதலன்னு தக்காளி பழ மாதிரியா புடிச்சிடுறேன் புழிஞ்சிடுறேன் போன மாசத்தை விட இந்த மாசம் சக்கரை ப்ரொடக்ஷன் பத்தாயிரம் டன் குறையுது ஏ கரும்புக்கு அதிக விலை கேட்டு விவசாயிங்க ஒரு வாரமா கரும்பு அனுப்புனீங்க மில்லுக்கு ரெண்டாவது பவர் கட்டு வேற அதனால தாங்க ப்ரொடக்ஷன் குறைஞ்சி போச்சு இந்த லட்சணத்துல கவர்மெண்ட்டுக்கு வேற லெவி சக்கரையை அடக்கணும் எப்படி நமக்கு கட்டுப்படியாக மேனேஜர் நீ என்ன பண்ற இந்த மாசத்துல இருந்து ப்ரொடக்ஷனை குறைச்சி காட்டு கொஞ்சம் சக்கரையே கவர்மெண்ட் கொடுத்துரு மிச்சத்தை பிளாக்ல வித்துரு யோ அப்படி செய்யல நாமெல்லாம் தெருவுல நிக்கணும் அதனால சொன்னதை செய்யு

அவனை விலைக்கு வாங்கி நம்மாளாக்கி உள்ளே வச்சுக்கணும் அதான் புத்தாத்தனம் ஓ ஒருத்த முறையே அல்லாடிக்கிட்டா மத்த வேலையில நான் எப்ப பாக்குறதே ஒரு டிரஸ் பண்ண இவ்வளவு நேரமா சீக்கிரமா வாப்பா என்ன என்ன புலம்புல எல்லாம் உங்க பிள்ளைதான் பள்ளிக்கூடத்துக்கு நேரம் ஆச்சு நேரத்தோட சாப்பிட மாட்டேங்கிறான் இவன் எப்ப சாப்பிட்டு எப்ப பள்ளிக்கூடத்துக்கு போறது சாப்பிட்டு ரெடியா இருக்க சொல்லு என் கார்ல கொண்டு போய் டிராப் பண்ணிட்டு போற சரிங்க சீக்கிரமா வாக்கணு அப்பா உனக்காக காத்துட்டு இருக்காங்கல்ல தேவகி இங்க என்னம்மா பண்ணிட்டு இருக்கே ஸ்கூலுக்கு நேரமாவில்ல

அப்படியெல்லாம் ஒண்ணும் செய்ய வேண்டாம்னு முதலாளி சொல்லிட்டு வர சொன்னாரு இந்த பணத்தையும் கொடுத்துட்டு வர சொன்னாரு வாங்கி உள்ள வைங்க ஐயோ பெரிய விஷயம் எல்லாம் எனக்கு தெரியாதுங்க பையன் இப்ப வந்துடுவா நீங்க அவங்க பேசிக்கங்க அம்மா வீட்டுக்கு வந்த லட்சுமி எட்டி உதைக்காதம்மா குடுங்க சார் டேய் சேக சின்ன விஷயம் நான் பாத்துக்கிறேன் நீங்க போங்க குடுங்க சார் நீ புழைக்க தெரிஞ்ச புள்ள சங்கம் எங்கம் எல்லாம் நமக்கு எதுக்கு முதலாளிய பகச்சுக்காம இருந்தா இது மாதிரி நிறைய சம்பாதிக்கலாம் வேலையிலயும் ப்ரமோஷன் கிடைக்கும் நான் ஹிட்லர் காணதே இப்படித்தான் அப்படியா ஒரு விஷயம் தெரியுமா சொல் இந்த சங்க ஆரம்பிக்கிறதுக்கு பணம் இல்லையனு கவலைப்பட்டுட்டு இருந்தேன் இந்த பணத்தை வச்சு சங்கத்தை ஆரம்பிச்சிடுறேன் உங்க முதலாளிக்கு தேங்க்ஸ்னு சொல்லுங்க தம்பி விளையாடுறிய நான் வயசுல பெரியவன் சொல்றேன் கேட்டுக்க முதலாளிய இந்த மாதிரி எல்லாம் பகிச்சுக்க கூடாது அது உன் வேலைக்கே உல வச்சிடும் இந்த மிரட்டலை எல்லாம் தொழிலாளிங்க நிறைய சந்திச்சிருக்காங்க இந்த சலசலப்புக்கெல்லாம் நான் அஞ்ச மாட்டேன் இப்ப சொன்னதையும் முதலாளிட்ட சொல்லு சொல்லிடு

நீ நல்லா நடக்குதுன்னு சொன்னா நாட்டுல குற்றங்களை அதிகமாவது நடத்தும் வணக்கம் சேகரு கேள்விப்பட்டேன் மில்லுல ஏதோ புதுசா சங்கம் ஆரம்பிக்க போறேன்னு இது வரைக்கும் இல்லாமச்சு தொழிலாளிங்க நலனுக்காக ஆரம்பிச்சிருக்கோம் அது இருக்கட்டும் உரிமைக்காக போராடுற சங்கமா மட்டும் இருக்கக்கூடாது உங்க கடமைகளை ஒழுங்கா செய்யணும் அதையும் அந்த சங்கம் பாத்துக்கணும்